வெற்றி முருகனுக்கு அரகரோகராம் வேலும் மயிலும் சேவலும் துணை வேல் வகுப்பு என்பது ஸ்ரீ அருணிரிநாத பெருமான் அருளைச் செய்தது வேலின் பெருமைகளையும் ஆற்றலையும் விவரிக்கும் அருமையான பாமாலை பதினாறு அடிகளை கொண்ட இந்த வகுப்பிலே இறுதி அடி திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் வரி விருத்தன் எனது உளத்தில் ஒரு கருத்தன் மயிலத்து முகன் வேலே என்று முருகனுடைய வேலின் பெருமையை குறிக்கிறது மேலும் ஒவ்வொரு அடியையும் இந்த இறுதி அடியுடன் சேர்த்து படித்தால்தான் அந்த வரி முழுமை பெறும் என்ற அமைப்பிலே பாடப்பெற்ற சிறப்புடையது வேல்வகுப்பு வள்ளிமலை ஸ்ரீ ஸ்ரீ சச்சிதானந்த சுவாமிகள் வேல்வகுப்பில் பதினாறு அடிகளையும் மேலும் கீழும் முன்னும் பின்னும் அமையவைத்து அறுபத்தி நான்கு அடிகளாக்கி இடையிலே திருத்தணில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருதன் என்கின்ற வரியை நான்கு முறை சேர்த்து அறுபத்தி எட்டு அடிகளாக்கி ஒவ்வொரு அடியிலும் திருத்தணில் என துவங்கும் வரி வருமாறு அமைத்திருக்கிறார் முதலிலே இருபது முறை திருத்தணியில் உதித்தரளும் என்கின்ற வரியை படித்து இறுதியிலே இருபது முறை திருத்தணில் உதித்தருளும் என்கின்ற வரியை பாராயணம் செய்து நூற்றி எட்டு முறை திருத்தணில் உதித்தரளும் என்கின்ற வரி வருமாறு அமைத்திருக்கிறார் இது உடல் நோய் மனநோய் உயிர்நோய் ஆகிய பிணிகளை தீர்த்து அருளவல்ல ஆற்றல் படைத்தது ஒரு மண்டலம் நாற்பத்தி எட்டு நாட்கள் பாராயணம் செய்ய ஏவல் பில்லி சூனியம் பேய் பிசாசு பயம் போன்ற துக்கங்களிலிருந்தும் அடியார்களை வேல் விடுவிக்கும் என்பது திண்ணமாகும் தினமும் பாராயணம் செய்ய இயலாதவர்கள் சரிக்கிழமை கிருத்திகை அமாவாசை சங்கடகர சதுர்த்தி கிரகண காலங்களில் ஓதி பயனடையலாம் வேல் வகுப்பை ஔஷத வகுப்பு என்று போற்றுவார்கள் வேல் மகா மந்திரத்தை சகல பிணிகளையும் தீர்க்கும் ஔஷதமாக பாவித்து பாராயணம் செய்வோமாக ஓ சரவணபவ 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 சரவணபவ